வணக்கம் உறவுகளே. இன்று கொக்காடி மறவர் நல சங்கத்தின் சார்பாக இன்று நடைபெற்ற 9/6/2024 அன்று ஜெயமுருகன் மாலதி இருவருக்கும் இன்று திருமணம் நடைபெற்றது. இந்த திருமணத்திற்கு கொக்காடி மறவர் நல சங்கத்தின் சார்பாக மரக்கன்று வழங்கப்பட்டது. மற்றும் இன்று கொக்காடி பொது இடங்களில் கொக்காடி மறவர் நல சங்கத்தின் சார்பாக மரம் நட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இன்று குறைந்தது ஒரு 10க்கும் மேற்பட்ட மரங்கள் வந்து இந்த கொக்காடி தேவர் சிலை முன்பு உள்ள பொது இடத்துல வந்து நாங்கள் மரக்கன்று நட்டுக்கிட்டு இருக்காங்க இளைஞர்கள் மற்றும் பெரியவர்கள் சார்பாக. நீங்கள் அந்த பக்கமும் பார்க்கலாம், அந்த சைடு இரண்டு மரக்கன்று நட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த கன்று நல்லா வந்து வளரும்னு நாங்கள் நம்பிக்கையோடு இருக்கிறோம். வணக்கம் உறவுகளே.
பசங்களை பூரா அப்படியே எடுத்து போடப்பா, சின்ன பையங்களுக்கு.
அதான் அப்படி இங்கே பாருங்க எல்லாரும்.
இங்க பாருங்க மாமா, மாமா தான் பாருங்க.
அவங்களையும் கூப்பிடுங்க.
இங்க பாருங்க மாமா, இங்க பாருங்க. ஐயா இங்க பாருங்க கேமராவை. அப்படி பாருங்க. நீங்க வளர்ந்த மாதிரி அதுவும் வளரணும். 80 வருஷம் 80 ஆண்டு காலம் இறைவா நல்லபடியா வளரணும் இறைவா. தாத்தா பொண்ணு தாத்தா வச்சா நல்லா மண் போடுங்க தாத்தா. அப்படி போடுங்க. அவா மரம் தான் நல்லா வரணும். முன்னாடி காய் வைக்குங்களா?
மண்ணை வெட்டி
மாப்பிள்ள கொஞ்சம் குடியா லைட்டா.
தண்ணி பின்னாடி பச்சை கலர் வளையல் இருக்கு.
ஆமா, இந்தா ஊத்துங்க.
அது குறிப்பிட்ட தூரத்துக்கு அது வந்து
அடி அதில் மாற்றி வேறு ஊத்துறாரு.
பாத்தீங்கன்னா ரஜினி ஸ்டைல் இது.
கட்டாந்தரையில மாங்க மாங்கன்னு அப்படி கொட்டி போட்டேன் நானு. சொத சொத இருக்குதுல கம்பி போட்டு.
நீரை உறிஞ்சக்கூடிய இது அப்படின்னு சொல்லி அப்படி போட்டு விடுங்க. அப்படி அமைங்க.
இப்படி எங்கெல்லாம் வீடியோ எடுப்பி எப்படி?
என்னையும் சேர்த்து
நான்
ஒரு கண்டு விடுறேன்ப்பா.
சொல்லு.
நானும் விக்ரமன், நீங்க அண்ணன் தம்பி, நாங்க அண்ணன் தம்பி.
சரி ஓகே,
எது வளரும் பார்ப்போம்.
ஏய் வைக்கும் போது முருகான்னு நினைச்சு வை. தேவர் ஐயா முருகா வச்சிடலாமா? நான் வை.
மண்ணை சைடில் வச்சு போடுங்க.
மாறி மேலே தூக்குடா, அதுவும் வந்துடும். ஆ.
நம்ம பிள்ளைகள் வந்து இதுல பழம் சாப்பிடணும்.
நம்மளே அடுத்து வைக்கிறதுக்கு பழம் திங்கணும்ப்பா.
அண்ணா, அந்த மரம் வந்து அந்த பெருசுகளுக்கு. இப்போ நீங்கள் வைக்கிற மரம் வந்து நீங்கள் பெருசாக இங்கே தான் உட்கார போகிறீங்க, அப்படிதானே?
அடியில் போட்டுருந்தாலும் ம் பையன் புண்ணு ஏ விட்றாமான சேர்ந்து.
சரிங்க, வாங்க வாங்க.
பாப்பா. ஆமாம், அப்படி வைங்க. இந்த முருகன் ஆசியில பொங்கங்கண்டு 10 இல்லை 20 பெருகணும். ஆமாம், உங்க மரம் தான் நல்லா கண்டு. இது கார்பன் டை ஆக்சைடு இழுத்துக்கிட்டு ஆக்சிஜனை கொடுக்கக்கூடிய ஒரே மரம், நல்ல மரம். அப்படி அமைங்க. லைட்டாக மண்ணை மேலே போட்ட போதும்.
இதுல ஊண்டுங்க அப்படியே.
இந்த மரம் நீங்க ஊன்றது பெரிய மரம்.
எல்லாம் கையை பிடிச்சி, எல்லாம் கை பிடிச்சிக்க.
ஏய், பெரிய மரமா வரணும்னு நினைச்சு ஊண்டுங்கடா. தண்ணி கிண்ணி ஊத்துனா.
தண்ணி ஊற்றி பார்த்துக்கணும்டா.
ஊண்டு, அப்படியே உள்ள வைங்க, வச்சுட்டு கீழே.
இங்க பாருங்க எல்லாரும், இங்க பாருங்க, அப்படி இங்க பாருங்க. அப்படியே வைங்க, உள்ள வைங்க.
ஏய் செடியை வச்சுட்டு பாருங்கடா. வச்சுட்டு பாருங்கடா, எட்டி பாருங்கடா.
இங்க பாருங்க.
மரத்தை கண்டை விடுங்கடா, கண்டை விடுங்கடா.
ஆ
ஆளை பாருங்கடா கேமரா. அப்படி மூடுங்க, மண்ணை போடுங்க, நேரா வைங்க.
ஆ மண்ணை மூடுங்க, மண்ணை மூடுங்க. அப்படியே அப்படி மூடுங்க, மூடுங்க.
அப்படியே மூடுங்க, மூடுங்க நல்லா. இதெல்லாம் ஆர்வமா தான் இருக்கிறாங்க.
மூடுறா மூடுறா, டேய் மூடுறா.
தண்ணி ஊற்ற மாட்டாங்களே.
இங்கிட்டு திரும்புடா. அப்படி திரும்ப. ஏ பாலா, நீ உட்காருங்க.
ஒரு ஆளு கிளிங்கடா.
இங்க ஒரு ஆளு கிளிங்க. ம்
கிழிச்சு எரிச்சு எல்லாத்தையும் கூட்டு.
கண்டு. ஆ
ஏய் இதுல கொஞ்சம் தண்ணி போட்டுமா? அது ஒண்ணும் இல்லை, அது வச்சு மண்ணை போட்டு உங்களுக்கு கரெக்டாயிரும்.
ஆ
ஏய் இல்ல அந்த மண்ணை போடுங்க. பிச்சு கொடுங்கப்பா, அங்க பிச்சுறாங்க. இழுங்கடா பிடிச்சி கீழே.
ஆ கீழே இழு. அப்படி இழு.
வை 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 உள்ள மண்ணோட உள்ள ஓடுங்க.
அப்படியே வை.
ஏய் கரெக்டா இருக்கீங்க, கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கட்டுங்க.
ஆ அப்படியே வைங்க.
ஏய் இங்கிட்டு வர, அங்க பாருங்க,
அங்க பாருங்க, அங்க பாருங்க.
இங்கிட்டு பாருங்கடா, இங்கிட்டு பாருங்க.
இங்கிட்டு வா, இங்க வா, இங்க வா, உள்ள வா, உள்ள வா.
ஆ ஆ ஆ அப்படி வைங்க.
எல்லாரும் நில்லுங்கடா. தண்ணிக்குள்ள முக்க வச்சாங்க.
ஆ ஆ சரி, அப்படியே மண்ணள்ளி போடுங்கப்பா.
கண்டு நடுற வீடியோவா?
ஏய் ஆ அப்படியே மண்ணள்ளி போடுங்க.
ஏய் அங்க பாருங்கடா, மண்ணை போடுங்கடா.
ஏ மம்டியில கைட்டு தள்ளுறா, கைட்டு தள்ளுறா.
மம்முட்டில கை தள்ளுறா.
நேரம் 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 பிடிங்க.
அரச மரம் இங்கே வைக்கக்கூடாதா? வந்து கரையில வைக்கணும்டா. ஊருக்குள்ள அரச மரம் இருக்கக்கூடாதா? அரச மரம் சாமி வேற.
பொங்க மரம் தானே, பொங்க மரம்
ஆமா, அதான் மரியாதை. ஏய் பாலா, செருப்பு கழட்டியா?
வச்சுதான் மாட்டேன், ஆர்கெஸ்ட்ரா பண்ணணும்.
ஏய் வையே, உன் வீடியோ இல்லையா? இங்க பாருங்க.
நேரம் வைய, மேல வச்சு மண்ணை போடு, மண்ணை வச்சு மூடுங்க.
ஏய் நேரம் வைப்பா, அப்படி வைப்பா.
மண்ணை மண்ணை போடு, மண்ணை போடு.
இங்க பாருங்க. மருமனை அந்த போட்டோ மருமனை இங்கிட்டு இங்கிட்டு திரும்புங்க மருமனை, அப்படி திரும்புங்க.
அங்க பாரு, போட்டா பாரு. வாங்க வாங்க, அந்த பெரிய பெருசு வச்சு விடுங்க. ஒரு ஊண்டு தள்ளு தள்ளு.
ஆ போதும், கொஞ்சம் தண்ணி ஊத்துறதுக்கு இடம்.